தர்மம் தலை காக்கும் ராஜா.
இப்போ நாம் எங்கே கிளம்பிட்டோம்னா, அமைதியாக இருக்காங்க, என்னமோ பார்த்துட்டே இருக்கான் பாருங்க.
மேக்ஸ் வராரு, கொஞ்சம் ஆக்டிங்கை போடுவோம்.
ஹாய் லியோ, நான் இங்கே உட்காந்துருக்க.
இங்கே உட்கார, வேற எங்கேயே உட்கார்றது?
ஆ
கால அடிபட்டுருச்சு பாஸ்.
என்னாச்சு காலுக்கு? வடபழனிக்கு வந்திருக்கோம் அந்த பாட்டியை பார்க்கறதுக்கு. அந்த பாட்டி இருக்காங்களா பாப்போமா? அப்பாடி, அந்த பாட்டி இருக்காங்கப்பா. லதா ஜெயக்குமார்ன்றவங்க கொடுத்தாங்க உங்களுக்கு சேலை கொடுத்து விட்டுருக்காங்க.
தர்மம் ஆ
லதா ஜெயக்குமார் நன்றி சொல்லிடுங்க.
ஆ நல்லா நீரோடி நீ வாழ்வ ராஜா. தர்மம் தலை காக்கும் ராஜா. என்னைக்கும் தர்மம் செய்ய, நீரோடி வாழ், மேலே போ.
ரொம்ப thanks, ரொம்ப thanks. Popcorn small two eighty rupees. அடே பலாசோ, திரும்ப நான் வர வேணாமா? பச்சை தண்ணி குடிக்கணும்னா இவ்வளோ தூரம் வர வேண்டியிருக்கேன். நல்ல டம்ளர் தண்ணி சூப்பராக இருக்கு, போதும். இருநூற்றம்பது ரூபாய்க்கு கால் கிலோ மட்டன் கால் கிலோ சிக்கன் எடுத்துடலாம்ல, போதும். veeradheerasooran ஃபஸ்ட் ஆஃப் அலட்டிக்காமல் போயிருக்குங்க, சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். செகண்ட் ஆஃப் பார்த்துட்டு ரிவ்யூவோட வரேன்.
ஹை தல, டடரடான் டடரடான் டன் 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 டடரடான் டடரடான் டன் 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 டன். பரவாயில்லைங்க, பலாசோ ஸ்க்ரீன் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. டிடிஎஸ் ஏசி கூட நல்லாவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கூட்டமும் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம மதுரை பேச்சியம்மனில் இந்த தேங்காய் பருப்பு போலி பதினஞ்சு ரூபாங்க. இங்கே அடையார் ஆனந்த பவனில் ஐம்பத்தி மூணு ரூபா. எப்படி இருக்கு பாப்பா டேஸ்ட்டு? ம் ஆஹா, பேஸ் பேஸ் ரொம்ப நன்னா இருக்குது. இந்த ஏசி சர்வீஸ்க்கு தான் சேர்த்து காசு வாங்குறாங்க போல். நல்லா இருக்குங்க. பார்த்தாச்சு, அந்த பாட்டிக்கு சேலையை கொடுத்தாச்சு. ஆக்சுவலி veeradheerasooran பார்த்தாச்சு. ரிவ்யூ வரும், புலம்ப வேணாமெல்லாம் சொல்ல மாட்டேன், வெயிட் பண்ணுங்கள். சும்மா சொல்லிட்டோம்னா இலக்கணமாக போயிடுது. நீ சின்ன யூடியூபர் தானு அப்படின்னு நக்கல் பண்ணுறாங்கங்க.
பள்ளியில் பசங்க சாட்டை அடிச்சுக்கிட்டு காசு காசு காசுன்னு துரத்துறானு. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்டேன், இல்லை கைகள் நல்லா தானே தம்பி இருக்கு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து சரி ஓகே வா டீ வாங்கி தரேன்னு சொன்னேன். பரிதாபப்பட்டு டக்குனு அவன் நாங்கள் நாலு பேர் இருக்கோம், சாப்பாடு வாங்கி கொடுங்களா, காலையில சாப்பிடவே இல்லை அப்படின்னா.
நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேங்க. ஏய் டீ தான் கேட்டேன், இப்போ என்ன நாலு பேர் சாப்பாடுன்ற, என்னால் அவ்வளோ முடியாதுப்பா, வேணா டீ வாங்க அப்படின்னு சிம்பிளாக கேட்டேன். ஏன்ப்பா ஃபிட்டாக இருக்க, ஏதாவது வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு கேட்டேன். அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சான்.
இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க மக்களே, ஸ்கேமர்ஸ் அதிகமாகிட்டே இருக்காங்க. ஏழ்மையை வச்சு யாரையும் ஸ்கேம் பண்ணாதீங்க, உதவி பண்ணுறன்ற பேரில் வீடியோ எடுத்து போடாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் இங்கே ஏழ்மையை வச்சே ஸ்கேம் பண்ணுறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டு பக்கமும் போட்டிருக்காங்க. அப்போ எது தாண்டா பரங்கி மலைக்கு போகிறது? பாருங்க, அங்கிட்டும் போகுதான் இங்கிட்டும் போகுதான். கொடுமை. இந்த மூஞ்சியை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் சொல்லுங்களேன். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இக்கரைக்கு அக்கறை பச்சை தாங்க. அந்த பையன் ஏன் அப்படி பிச்சை எடுக்கிறான் அப்படின்றது நமக்கு கேள்வி கிடையாது. ஏன்னா இங்கே உதவி பண்ணுறேன்ற பேரில் வீடியோ எடுத்து ஏமாத்துறாங்க. அந்த ஸ்கேம் வந்து தப்பு. ஒருத்தரோட ஏழ்மையை வந்து ஸ்கேம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் என்னத்தை சொல்கிறது, பசிக்காக தான் பண்ணியிருந்தான் அப்படின்னா நல்லா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா கடவுள் பார்த்துப்பான் அப்படின்ட்டு நகர்ந்துட்டேன். இன்னும் பதினாலு பர்சன்ட் தான் இருக்குது. என் ஃபோனுக்கு மட்டும் வாய் இருந்துச்சு அப்படின்னா கதறி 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 ஆடும். ஸோ அதுக்குள்ளே இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். ஸ்டே டியூன், ரிவ்யூ நீங்கள் நைட்டுக்குள்ளே வந்துடும்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.